இந்த குற்றச்சாட்டுகள் இப்போது மறுபடியும் மறுபடியும் சொல்கின்றார்கள். இந்த விஷயத்தை பேசுறவங்க நேரடியாக எங்களை சந்திச்சு கேட்க திராணி இல்லை, நேரடியாக MACC கிட்ட புகார் பண்ண திராணி இல்லை, போலீஸ் கிட்ட புகார் பண்ண திராணி இல்லை. இதெல்லாம் ஒரு அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டு. நான் இப்ப பகிரங்கமாக இந்த வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை நான் இப்ப சொல்கின்றேன். இந்த அறப்பணி வாரியத்தை பொறுத்தவரையில எல்லாமே வெளிப்படையாக நாம் செய்கின்றோம். சிறப்பாக தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு டாக்டர் லிங்கேஸ்வரன் தலைமைத்துவத்தில் நாம் மானியம் வழங்குகின்றோம். யாராருக்கு இந்த மானியம் நாம் வழங்க வேண்டுமோ பொதுவாக எல்லோரும் இந்த சந்திப்புல பேசி முடிவெடுத்து சிறப்பாக தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நாம் காசு வழங்குகின்றோம். குத்தகை, எந்தெந்த குத்தகை யாருக்கு கான்ட்ராக்ட்ஸ், எந்தெந்த குத்தகை யாருக்கு கொடுக்கணும், எப்படி இந்த குத்தகை நம்ம குத்தகையை நம்ம பரிசோதனை செய்யணும், அந்த குத்தகைகளுக்கு யார் யாருக்கு கொடுக்கணும், எந்தெந்த கான்ட்ராக்ட் டெண்டர் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்வது அவர் YB kelvin தலைமையில. எந்தெந்த கோயில நன்கொடை வருகின்றதோ அந்த நன்கொடை உண்டியல உடைத்து காசை கணக்கு பண்ணி செய்வது முக்கியமான பொறுப்பு சகோதரர் YB Kumaresan, Batu Uban நாடாளுமன்ற உறுப்பினரும் திரு சண்முகநாதன் அவர்களுக்கும் அந்த பொறுப்பை நம்ம ஒப்படைச்சிருக்கோம். மேற்கொண்டு மிஸ்ஸஸ் ஜக்ருதி அவங்களும் குஜராத்தி சமூகத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினர். பொறுப்பு, அதாவது இந்த கான்ட்ராக்ட்ஸ், அக்ரிமெண்ட், டெண்டர் இதெல்லாம் வந்து பரிசோதனை செய்வதற்கு அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கின்றோம். இதை பத்தி சம்பந்தப்பட்ட தகவல்கள் என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு தெரிய வேண்டுமோ வெப்சைட் மூலியமாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். சோ தயவு செய்து வாய்க்கு வந்தபடி பேசாமல் இந்த குற்றச்சாட்டுகளை செய்வது யாரு என்று எனக்கு தெரியும். இந்த வேளையை நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் சந்தேகப்படுகின்றது வேற யாரும் இல்லை. பத்துக்கவானின் நிலத்தில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. பத்துக்கவான் கோயிலில் இவரின் பெயர் மதியழகன் என்றவர், மதியழகன் என்றவர் இந்து. அந்த சமயத்தில் மதியழகனுக்கும் ஈகோவலுக்கும் ஒரு பிரச்சனை. மேம்பாடு செய்யும் போது மதியழகன் கோயிலிலே அந்த கோயிலை நாம் அகற்ற வேண்டி இன்னொரு இடத்தில் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைமை. அதுக்கு இக்கோவல் மூலியமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்து 19,000 ஸ்கொயர் ஃபீட் ஒரு நிலத்தை கொடுத்தாச்சு. மேற்கொண்டு ஒரு 1 மில்லியன் அந்த காசு 1 கோடியும் கொடுத்தாச்சு. அந்த கோயில் இதுவரைக்கும் கட்டவில்லை. ஆனாலும் இப்ப அவர் என்ன செய்திருக்காருன்னா 2 ஏக்கர் நிலம் PDC நிலத்தை வந்து அவங்க இந்து அறப்பணி வாரியத்துக்கு கொடுத்திருக்காங்க. எதுக்கு கொடுத்தாங்க நிலத்தை? மற்ற கோயில்கள் கொடுக்கறதுக்கு கொடுத்தாங்க. அங்க இன்னும் 5-6 கோயில்கள் இருக்கின்றது அந்த இடத்துல.
அந்த கோயிலுக்கு இந்த நிலத்தை அப்புறப்படுத்தி இந்த நிலத்துல வைக்க வேண்டும் என்று ஒரு சூழ்நிலைமை இருந்தாலும் மதியழகன் என்ன செய்தார்? இப்ப சமீபத்துல அந்த 2 ஏக்கர் நிலத்துல கொண்டு போய் தான் அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்காரு. இந்த நிலத்தை இந்து அறப்பணி வாரியம் கொடுக்க வேண்டும் என்று அவருடைய வேண்டுகோள் கேட்கிறார். வலுக்கட்டாயமாக நிலத்தை நம்ம கொடுக்க வேண்டும் என்று. கொடுக்க முடியுமா? இந்து அறப்பணி நாளை சொத்தை நம்ம கொடுக்க முடியுமா? இது பொது சொத்து, இந்து அறப்பணி வாரியத்தின் சொத்து. மதியழகன் கொடுக்க வேண்டிய நிலத்தை கொடுத்தாச்சு, ஈகோவல் கொடுத்துட்டாங்க, 1 மில்லியன் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இந்த நிலத்தை அவர் கேட்கிறாரு. கொடுக்க முடியாட்டி இந்த மாதிரி தவறான விமர்சனங்கள் இந்து அறப்பணி வாரியத்து மேல. நான் காசு திருடுறேன், அனைத்து இந்து அறப்பணி வாரியத்தின் ஆணையர்கள் காசு திருடுறாங்க. மதியழகனுக்கு ஒரு எச்சரிக்கை, தயவு செய்து இந்த குற்றச்சாட்டை நிப்பாட்டவும். இருந்திருந்தா உனக்கு திராணி இருந்தால் தயவு செய்து நேரடியாக என்னை சந்தி, MACC புகார் செய், SPRM புகார் செய், போலீஸ் புகார் செய், லாயர் நோட்டீஸ் அனுப்பு. சந்திக்க வேண்டிய இடத்துல நாம் சந்திப்போம் தயார். சோ மன்னிக்க வேண்டும், இது நான் வேதனையோடு சொல்கின்றேன். ஏன்னா அந்த வாய்ஸ் நோட்டை கேட்கும் போது எங்க மீது மட்டுமல்ல தவறான குற்றச்சாட்டுகள், எங்களை பெற்றுக்கொண்ட தகப்பனார் மீது கூட இந்த குற்றச்சாட்டுகள் செய்கின்றார். வாய் கூசாம பேசுகின்றார்.